நாடாளுமன்ற தேர்தல் தேதி சென்னையில் ஆலோசனை என்று தகவல் கிடைத்திருக்கின்றது. சென்னை வரும் தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியர்கள் காவல் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்த இருக்கிறார்கள் என்று தகவல் கிடைத்திருக்கிறது. வரும் ஜனவரி 8ஆம் தேதி தேர்தல் ஆணையர்கள் ஆலோசனையில் ஈடுபட இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைக்கிறார். ஷெர்லி, வரும் ஜனவரி 8ஆம் தேதி தேர்தல் ஆணையர்கள் அந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்த இருப்பதாக, அதுவும் சென்னையில் நடத்த இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது நடைபெறும் பட்சத்தில் என்ன மாதிரியான ஆலோசனைகள் அதில் நடத்தப்பட இருக்கின்றது சொல்லுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் இந்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. எனவே இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் இதில் கலந்து கொண்டு ஒரு ஆலோசனை என்பது மேற்கொள்ள இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் எப்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலை நடத்தலாம், எந்த மாதத்தில் நடத்தலாம் என்பது தொடர்பாக தான் இதில் பேசப்பட இருக்கிறது. 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் பொது தேர்தல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அந்த வாக்காளர் பட்டியலில் அந்த பெயர் சேர்க்கும் நீக்கும் பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. இறுதி வாக்காளர் பட்டியல் இம்மாதம் 21ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு எந்த மாதத்தில் தமிழகத்தில் தேர்தல் நடத்தலாம், ஏப்ரலில் நடத்தலாமா அல்லது மே மாதம் நடத்தலாமா என்பது தொடர்பாக இங்கிருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரியுடன் இந்திய தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் இந்த ஆலோசனையில் மேற்கொள்ள இருக்கிறார். குறிப்பாக இந்திய தேர்தல் ஆணையர் மற்றும் சென்னை வருவதையடுத்து மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் இந்த ஆலோசனை என்பது நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இறுதி வாக்காளர் பட்டியலும் வெளியாக இருக்கிறது இம்மாதத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் தொடர்பாக இங்கு இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்களின் எண்ணிக்கை மற்றும் தேர்தல் பணிகள் தொடர்பாகவும் அந்த தேர்தல் பணியின் போது மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவுகள் எடுக்கப்பட இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தின் அடிப்படையிலே தமிழகத்தில் எப்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலை வைத்துக் கொள்ளலாம் என்பது தொடர்பாக முடிவெடுக்க இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் பணிகள், இதுக்கு முன் தேர்தல் நடத்துவதற்கு முன்பாக மேற்கொள்ள வேண்டிய பணிகள் எல்லாம் எவ்வாறு நடைபெற்று வருகிறது, மேலும் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டி இருக்கிறது என்பது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட இருக்கிறது. மோகன்,
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.